Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். கந்த சஷ்டி ஸ்பெஷல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கந்த சஷ்டிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கந்த சஷ்டி வரைக்கும் அந்த பன்னிரெண்டு ராசிக்காரங்களோட வாழ்க்கை எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத tarot reader, spiritual healer Sara அவங்க தான் நம்மக்கிட்ட பகிர்ந்துக்க போகிறாங்க. மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
எப்படி மேடம் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போ பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கான பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது முருகர் மெசேஜை நம்ம பார்க்க போகிறோம். அது கந்த சஷ்டியிலேருந்து கந்த சஷ்டி வரைக்கும் இந்த ஒரு வருட காலத்தில் அவங்க வாழ்க்கையில் என்ன மாதிரியான அற்புதங்கள் நடக்க போகுது, அவங்க என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். என்ன மாதிரி மெத்தடில் அதை பார்க்க போகிறோம், அதை பற்றி சொல்லுங்கள்.
ஸோ இது வந்து கந்த சஷ்டி எல்லாரும் விரதம் இருக்கிறாங்க. சில பேர் விரதம் இல்லைனாலும் முருகரை மனசில் நினச்சிக்கிட்டு வேண்டுதல் கண்டிப்பாக செய்வாங்க, வைப்பாங்க. ஸோ இவங்க எல்லாருக்கும் அப்போ முருகருடைய ஃபாலோவர்ஸ், முருகருடைய தன் உயிராக நினைக்கிற எல்லாருக்குமே இந்த சஷ்டிலேருந்து அடுத்த சஷ்டி வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய விஷயங்கள், மாற்றங்கள் என்னவா இருக்க போகிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ அந்த மாற்றங்களுக்கோ அந்த நன்மைகளுக்கோ இவங்க எந்த விஷயத்தை தவிர்க்கலாம், எதை வந்து இவங்க கையில் எடுக்கலாம் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ப்ளஸ் எல்லாருக்கும் பிடிச்ச முருகர் மெசேஜும் நம்ம வந்து அடிஷ்னலாக வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் முருகர் மெசேஜ் பார்த்துட்டு ஸோ இவங்களுக்கான ஒரு பரிகாரம், இப்போ இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் எல்லாரும் பரிகாரம் தான் தேடி ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான பரிகாரங்கள், அது எல்லாருக்கும் தேவையான சிம்பிளான ஒரு ப்ராக்டிக்கலான பரிகாரங்கள், முருகர் என்ன பரிகாரம் கொடுக்குறாரு அப்படின்றதையும் நம்ம பன்னெண்டு ராசிக்கும் ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம்.
கந்த சஷ்டி ஸ்பெஷல் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் இப்போ இருக்க வரப்போகிற அந்த கந்த சஷ்டியிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கந்த சஷ்டி வரைக்கும் அவங்களோட வாழ்க்கை எப்படி அமைய போகுதுன்னு பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் கன்னி ராசிக்காரங்க அவங்களோட வாழ்க்கை எப்படி அமைய போகுது இந்த ஒரு வருஷத்துலன்னு சொல்லுங்கள்.
ஸோ கன்னிராசி உங்களுக்கான கார்ட்ஸ். கன்னிராசிக்கு இந்த அடுத்து வரக்கூடிய ஒரு வருட காலமானது சில விஷயங்கள் முடிவுக்கு வரும் அப்படின்னு இருக்குது. எதெல்லாம் இவங்களுக்கு பிரச்சனைக்குரியதாக இருக்கோ, யாரெல்லாம் பிரச்சனைக்குரிய நபர்களாக இருக்காங்களோ அவங்கெல்லாம் அவங்க லைஃப்பை விட்டு போகிறதுக்கும் அந்த விஷயங்கள்லாம் எண்ட் ஆகிறதுக்குமான எல்லா விதமான வாய்ப்புகள்ன்றதை விட கன்ஃபார்மாக அதெல்லாம் முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு இருக்குது. ஸோ சில இழப்புகள் தவிர்க்கப்படாமலும் இருக்கும். ஆனால் அந்த இழப்புகள் அவங்க நல்லதுக்காக நடக்கும். அதனால் முன்னாடியே அதற்காக உறுதியாக இருக்கணும். இமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரியான எண்டிங்ஸ் அதெல்லாம் வந்து பார்க்கும்போது இமோஷ்னலி ரொம்ப அதில் போயிட்டு ரொம்ப விழாமல் அதை கண்ட்ரோல் பண்ணி இருப்பாங்க. ஆனால் எல்லாமே அவங்க நல்லதுக்காக தான். ஏன்னா இவங்க வந்து முருகர்கிட்ட கேட்டிருப்பாங்க, எனக்கு இவ்வளோ கெடுதல் நடக்குது, அதெல்லாம் நீ எப்போ ஸ்டாப் பண்ண போகிற, அதெல்லாம் எப்போ என் வாழ்க்கையை விட்டு போகும், எண்ட் ஆகும் அப்படின்னு இவங்க கேட்டிருப்பாங்க. இவங்க கேட்டதுக்கு தான் அதெல்லாம் இந்த அடுத்த ஒரு வருடம் நடக்க போகுது. அப்போ நடக்கும் போது ஸோ அதற்கும் அவங்க ரெடியாக இருக்கணும். நான் கேட்டானா இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கல, இந்த மாதிரி போகும்னு எதிர்பார்க்கல. இது வந்து யோசிக்கக்கூடாது. எல்லாமே அவங்க நல்லதுக்காக தான் நடக்கும். ஸோ அந்த டைம் அவங்களுக்கு மன நெருடலாக இருந்தாலும் அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து எல்லாம் நல்லதுக்கு தான் அப்படின்றது புரிய வரும். ஸோ இமோஷன்ஸை மட்டும் ஆரம்பத்துலேருந்தே கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இது எல்லாமே அவங்களுக்கு ஒரு நல்ல விதமான ஒரு நன்மையை தான் கொடுக்குமே தவிர்த்து இதில் எதுவுமே தீமை இருக்க போகிறதில்ல. எண்டிங்ஸ் வந்து இவங்களுக்கு தீமை கொடுக்காது, நன்மை தான் கொடுக்கும் அடுத்த ஒரு வருடம் அப்படின்றது அவங்களுக்கான ஒரு ரீடிங்கில் வருது.
எமோஷ்னலை வந்து ரொம்ப கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி சில விஷயங்கள் இவங்களை விட்டு போ போகுது அப்படின்னா அதுக்காக கவலைப்படக்கூடாது, இவங்க வேண்டுனால தான் அந்த விஷயமே நடக்குதுன்னு சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி இவங்க நினச்ச மாதிரி எல்லாமே பாசிட்டிவாக அமையணும் அப்படின்னா இவங்க வாழ்க்கையில் இவங்க செஞ்சுட்டு இருக்க ஒரு விஷயத்த விடணும் அப்படின்னா எதை விடணும், அதை பற்றி சொல்லுங்கள்.
ஸோ இவங்க வாழ்க்கையில் என்ன விடணும் அப்படின்னு பார்க்கும்போது முன் அனுபவம் இல்லாத இவங்களுக்கு வந்து எதுவும் தெரியாத விஷயங்களை ஈடுபடக்கூடாது அப்படின்னு இருக்குது. அது ஒரு இடமா இருந்தாலும் சரி, ஒரு நபராக இருந்தாலும் சரி, அதிலெல்லாம் அவங்க ஈடுபடக்கூடாது. ஏன்னா அதனால தான் இவங்க இப்போ இருக்கிற சூ அந்த சூழலுக்கு தள்ளப்பட்டது காரணமே அதான். முன்ன முன் அனுபவம் இல்லாமல் செஞ்சுருவாங்க. யார் எவங்கன்னே தெரியாது, என்ன டீட்டெயில்ஸ்ன்னு தெரியாது, அவங்கக்கிட்ட இவங்களை பற்றி எல்லாத்தையும் ஷேர் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்கிறதால தான் இவ்வளோ பிரச்சனை. ஸோ இனிமேல் அதை வந்து அவங்க கேரி ஓவர் பண்ணக்கூடாது, அதை சுத்தமாக ட்ராப் பண்ணணும் அப்படின்றது அவங்களுக்கு வருது.
முன்ன பின்ன தெரியாதவங்கள்ட்ட இவங்களை பற்றின ரகசியங்களோ எதை பற்றியுமே ஷேர் பண்ணிக்கக்கூடாது. இவங்க என்ன சொல்கிறாங்க, தெரியாத விஷயம் எதுலேயுமே வந்து மூக்க நுழைச்சி எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறீங்க.
தெரியாத விஷயங்கள்லையும் ஈடுபடக்கூடாது. ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி இவங்க புதுசாக ஒரு விஷயத்த தொடங்கணும் அப்படின்னா என்ன தொடங்கணும், அதை பற்றி சொல்லுங்கள்.
என்ன தொடங்கணும்னா இவங்க ஒன்றும் இல்லை, சிம்பிளாக கோல்டன் மெமரிஸ் இருக்கும், ஸ்வீட் மெமரிஸ்னு இருக்கும், அதை மட்டும் ரீகால் பண்ணால் போதும். சந்தோஷமான தருணங்கள் மனுஷனுக்கு எல்லார் வாழ்க்கையிலும் இருக்குது. அப்போ இவங்களுக்கு என்ன சந்தோஷமான விஷயங்கள் நடந்திருக்கோ அதை ரீகால் பண்ணணும். அப்படி வந்து சைல்ட்ஹுட், ஒரு நல்ல சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நல்ல ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க. ஸோ இவங்ககிட்ட நான் இருக்கும்போது நல்லா இருந்தேன், அந்த கனெக்ஷன் இருக்கும்போது நல்லா இருந்தது, இப்போ அது அதை மிஸ் பண்ணுறேன் அப்படின்னா ஸோ அந்த கனெக்ஷன் அகைன் ரீயூனியன் ஆகுதுன்னா தாராளமாக அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம், அந்த விஷயங்களை மேற்கொள்ளலாம்.
மலரும் நினைவுகள் தான் இவங்களுக்கு ஒரு ஸ்வீட் மெமரிஸாக இருக்க போகுது. ஸோ அதை நினச்சிக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்க சந்தோஷமாக இருப்பீங்க இருப்பாங்கன்னு சொல்கிறீங்க. அதே மாதிரி இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு முருகன் கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்னவா இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஸோ கன்னி ராசி உங்களுக்கான முருகர் மெசேஜ். ஸோ இவங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இவங்க வந்து முருகரை ரெண்டு விதமாக பார்க்கலாம். அம்மாவாக பார்க்கலாம், குருவாக பார்க்கலாம். ஸோ அம்மாவாக அவங்க வந்து ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்ற போது யாருக்குமே கிடைக்காத இல்லை யாருக்கிட்டையும் கிடைக்காத அந்த அன்பு அரவணைப்பு நிச்சயமாக அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அது மனுஷங்க தான் அரவணைப்பு கொடுக்கணும்னு இல்லை, அந்த ஒரு கதகதப்பு அவங்களுக்கு நிச்சயமாக தெரியும். அது அதை ஃபீல் பண்ணுவாங்க, முருகர் என்னோட இருக்கார், அம்மாவாக நினச்சிட்டாங்கன்னா அந்த அம்மா அரவணைக்கிற ஃபீல் அவங்க நிச்சயமாக உணர்வாங்க. ஸோ அது ஒன்று. இன்னொன்று, ஒரு குருவாக முருகரை அவங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் நிறைய வழிகாட்டுதல் கிடைக்கும். எந்தெல்லாம் எந்த விஷயங்கள்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்ய வேண்டாம், அண்ட் இவங்க எதை நோக்கி இவங்க போகணும், என்னெல்லாம் இவங்களுக்கு தேவை, எல்லா விதமான வழிகாட்டுதலும் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த ரெண்டு விஷயம் மேற்கொள்ளணும். சுவாமிமலை முருகர் வழிபாடு ரொம்ப இவங்களுக்கு பிரசித்தி பெற்றதாக விளங்க போகுது. அதனால் சுவாமிமலை முருகரை ஒரு குருவாக பிடிச்சுக்கிட்டாங்கன்னா இவங்களுக்கு எல்லா விதமான வழிகாட்டுதலும் கிடைக்கும்.
கண்டிப்பாக முருகனோட கையை இருக்க பற்றி பற்றி கொண்டாங்கன்னா இவங்க வாழ்க்கை எல்லாமே நல்லா தான் நடக்கும். முருகன் தான் இவங்களுக்கு குரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்கிறீங்க. அதே மாதிரி இவங்க வாழ்க்கை பாசிட்டிவாக எல்லாமே நல்லதாக நடக்கணும் அப்படின்னா முருகன் இவங்க வா இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பரிகாரம் என்னவா இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஸோ இவங்களோட பரிகாரம், இவங்க செய்யக்கூடிய பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது தாய்மார்கள், அம்மா, இவங்க இவங்களுடைய அம்மாவாக இருக்கட்டும், அவங்களுக்கு ஏதாவது நல்லது செய்கிறது, சந்தோஷப்படுற மாதிரி செய்கிறது, பிளெஸ்ஸிங்ஸ் வாங்குறது, அந்த மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய இல்லை வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய அம்மா ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்க, ஒரு குழந்தைக்கு அம்மாவாக இருக்கக்கூடியவங்க, அவங்க கிட்டலாம் இவங்க நல்ல விதமாக நடந்துக்கிறது, அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண, இப்போ யாரோ தெரியாதவங்களுக்கு கூட ஒரு அம்மாவாக இருக்கிறாங்கன்னா ஹெல்ப் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ அது ஒரு சிறப்பான பரிகாரமாக நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கைக்கு அமையும். அது மட்டும் இல்லாமல் சுவாமிமலை முருகரை அவங்க குருவாக எடுத்துக்கிறதும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக அவங்களுக்கு இருக்கும்.
கண்டிப்பாக சாமிமலை முருகனை வந்து இருக பற்றிக்கணும். அதாவது தகப்பன் சாமி, அதாவது அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பன்னு சொல்லுவாங்க. ஸோ அவரை வந்து இருக பற்றிக்கிட்டு அவரை குருவாக எடுத்துக்கிட்டாங்கன்னா இவங்க வாழ்க்கை நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக இதை கன்னிராசிக்காரங்க ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நம்பலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட கந்த சஷ்டியில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கந்த சஷ்டி வரைக்கும், அதாவது பன்னிரெண்டு ராசிக்காரங்களோட வாழ்க்கையில் எப்படிலாம் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை எப்படி அமைய போகுது, அவங்க எதை எதை விஷயங்கள்லாம் வந்து இக்னோர் பண்ணணும், எதை புதுசாக துவங்கணும், முருகர் வந்து அவங்களுக்கு என்ன ஸ்பெஷலான மெசேஜ் அவங்களுக்கு கொடுத்துருக்காரு, ஸோ அதை எப்படி ஃபாலோ பண்ணணும், அதே மாதிரி முருகன் கொடுத்த பரிகாரமாக இருக்கட்டும், அந்த பரிகாரத்தை அவங்க எப்படி முறையாக செய்யணும், அதுவும் ஒன்று வாழ்க்கையோ ஒன்றி போன பரிகாரமாகவே அதை எப்படி அவங்க செய்கிறது, அதனால் அவங்க வாழ்க்கை எப்படிலாம் மாறப்போகுது அப்படிங்கிற சொல்லி ரொம்ப டீட்டெயிலாக சொன்னீங்க. பன்னெண்டு ராசிக்காரங்களும் இதை வந்து டீட்டெயிலாக பார்த்துருப்பாங்க. ஸோ இதை வச்சு அவங்க வாழ்க்கையை வந்து பயனடைய போகுது. ஸோ அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அடைகிறதுக்கான ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்க போகுது அப்படிங்கிறத ஆணித்தரமாக நம்பலாம். இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களும் நம்ம கொடுத்த இந்த வீடியோ முழுசாக பார்ப்பாங்க. ஸோ அவங்களோட இதை இதை பார்த்ததுக்கப்புறம் அவங்களுக்கு இந்த வாழ்க்கையில் நடந்த அந்த பாசிட்டிவிட்டியாக இருக்கட்டும், அவங்க வாழ்க்கை எப்படி நடக்க போகிற, என்ன சொல்கிறது, வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு என்ன எப்படி நகர்த்தி போக போகிறாங்களா இருக்கட்டும், ஸோ இது சார்ந்து அவங்க வந்து தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் கொடுக்குற விதத்தில் கமெண்ட்ஸ் கொடுப்பாங்கன்னு சொல்லி நம்பலாம். நன்றி.
உங்கள் எல்லாருக்கும் நன்றி. நீங்கள் இந்த ஒரு பதிவை பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த ஒரு முருகர் கைடன்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நானும் நம்புகிறேன். ஸோ நீங்கள் இந்த கைடன்ஸை பார்த்ததுக்கு முருகருக்கு நன்றி சொல்லும் விதமாக ஓம் ஆறுமுக நாயகனை போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய வேண்டுதல்களையும் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையோட.